தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகில் ஏந்தல் என்னும் இடத்தில் இந்த நீலகண்ட பிள்ளையார் இருக்கிறார். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஐந்தில் தஞ்சையை ஆண்டு வந்த துளசேந்திர மகாராஜாவுக்கு தீராத நீரிழிவு நோய். பல பல வைத்தியங்கள் செய்தும் பலிக்கவில்லை. பல தல தரிசனமும் பலனளிக்கவில்லை. ஒரு சமயம் திருப்பெருந்துறை ஆவுடையார் கோவில் தரிசனம் பெற தனது அரச பரிவாரங்களுடன் வந்து கொண்டிருந்தார். பேராவூரணி நகர் வந்ததும் மாலை நேரம் ஆகிவிட்டதால் இரவு அங்கேயே பரிவாரத்துடன் தங்கினார். அருகே குளக்கரையில் சிறிய குடிசையில் அரச மரத்தடியில் ஒரு பிள்ளையார் கோவில் இருப்பதை கண்டார். அங்கே கணபதிக்கு பூஜையும் அபிஷேகங்களும் நடந்து கொண்டிருந்தன. குளத்தில் முங்கி ஸ்நானம் செய்து பின் தியானம் செய்து அந்த பிள்ளையாரை வணங்கி வலம் வந்து அவர் அளித்த திருநீரையும் உளமகிழ அணிந்தார். மீண்டும் வணங்கி ஆவுடையார் கோவில் போக கிளம்பிய போது தனது உடலில் ஒரு மெய்சிலிர்ப்பு நிகழ்வதை உணர்ந்தார். நீரிழிவு நோய் நீங்கிவிட்டது போன்ற உணர்வு. பின்பு பரீட்சை செய்ததில் அவர் பூரண குணமாகிவிட்டார் என்று தெரிய கணபதியின் கோவிலையும் புதுப்பித்தாராம். நீரிழிவு வியாதியஸ்தர்கள் ஏந்தல் நீலகண்ட பிள்ளையாரை வந்து தரிசித்து அருள் பெற்று நோய் நீங்கப் பெறலாம். நமக்கு.